உலக உயர் ரத்த அழுத்த நாளையொட்டி கும்பகோணம் மகாமக குளக்கரையில் ஏராளமான மாணவ மாணவிகள் பங்கேற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிலம்பம் சுற்றியும் பாடல்களுக்கேற்ற நடனமாடியும் மாணவ மாணவிகள் காண்போரை மகிழச் செய்தனர். கோடியக்கரைக்கு தென்கிழக்கே எல்லை தாண்டி மீன்பிடித்த இலங்கை மீனவர்கள் பதினான்கு பேரை இந்திய கடற்படையினர் மடக்கி பிடித்து வேதாரண்யம் கடலோர காவல் குழுமத்தினரிடம் ஒப்படைத்தனர். அத்துடன் இலங்கை மீனவர்கள் பயன்படுத்திய படகு மற்றும் மீன்பிடி கருவிகளை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூரில் தென்னை விவசாயிகள் சங்கத்தின் மாநில குழு கூட்டம் நடைபெற்றது. நியாய விலைக் கடைகள் மூலம் தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்யப்பட வேண்டும், வறட்சியால் பாதிக்கப்பட்ட தென்னை விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட தீர்மானங்கள் இக்கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன.
வரலாறு காணாத அளவுக்கு கடுமையான வறட்சி ஏற்பட்டிருக்கு. இந்த கடுமையான வறட்சியால் தமிழ்நாட்டில் தென்னை சாகுபடி அதிகமாக இருக்கக்கூடிய பதினெட்டு மாவட்டங்களில் பல்லாயிரக்கணக்கான ஏக்கரில் தென்னை மரங்கள் காஞ்சி கருகி பட்டு போயிடுச்சு. குருத்து வரைக்கும் பட்டு போய் தென்னை விவசாயிகளுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. எனவே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தென்னை விவசாயிகளுக்கு மாநில அரசாங்கம் கணக்கெடுத்து பண்ணி உரிய இழப்பீட்டுத் தொகையை உடனடியாக அறிவிக்கணுங்கிற தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம்.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகேயுள்ள மலைப்பாதையில் சிறுத்தை நடமாடியதை அவ்வழியாக மகிழுந்தில் சென்ற சுற்றுலா பயணிகள் சிலர் அதனை கைபேசியில் படம் பிடித்து சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்துள்ளனர். இதன் காரணமாக கடம்பூர் மலைப்பாதை வழியாகச் செல்லும் ஊர்தி ஓட்டிகள் சிறுத்தை குறித்த அச்சத்துடனே செல்ல நேரிடுகிறது. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டை அடுத்த கந்தம்பாளையத்தில் தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்க தலைவர் ரவி என்பவரது வீட்டில் வருமான வரித்துறை அதிகாரிகள் ஆய்வு நடத்தி வருகின்றனர். வரி ஏய்ப்பு தொடர்பான புகார் குறித்து அதிகாரிகள் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. உசிலம்பட்டி அருகே வாலாந்தூர் அங்காள பரமேஸ்வரி கோவில் முன்பு கிடா முட்டும் போட்டி வெகு உற்சாகத்துடன் நடைபெற்றது. இதில் பல்வேறு பகுதிகளில் இருந்து குறும்பை, சின்னக்கருப்பு, வெள்ளை செவலை உள்ளிட்ட பல வகையான ஆடுகள் கொண்டு வரப்பட்டு மோதவிடப்பட்டன.